வாங்க பயணிக்கலாம் திருச்சி உறையூருக்கு. வெட்ட வெளியில் வானத்தையே தனக்கு கூரையாக அமைத்து நமக்கெல்லாம் அருளை அள்ளித் தருபவள் வெக்காளியம்மன். முன்னொரு காலத்தில் உறையூர் பகுதியை ஆண்டு வந்த மன்னன் செய்த தவறை சுட்டிக்காட்ட இறைவன் மண்மாறி பொழிய வைத்திருக்கிறார். அதன் காரணமாக தங்கள் வீடுகள் அனைத்தையும் அப்பகுதி மக்கள் இழந்தனர். தங்கள் உயிரை காக்க வேண்டி உறையூரில் காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய வெக்காளியம்மனிடம் சரண் புகுந்திருக்கிறார்கள் மக்கள். மக்களின் துயர் கண்டு மனம் இறங்கியவள் அவர்களை காத்து மண்மாறி பொழிவதை தடுத்து நிறுத்தி இருக்கிறாள். மக்கள் வீடின்றி தவித்ததை பார்த்த அவள் தானும் கூரையின்றி இங்கு அருள் புரிவதாகச் சொன்னாளாம். அதனால்தான் அவளை சுற்றி கூரையோடு கூடிய மண்டபங்கள் கட்டியிருந்தாலும் இன்றளவும் அவள் மேல்கூரை இல்லாமலேயே விற்றிருக்கிறாள். ஆலயம் பார்ப்பதற்கு மிகவும் வண்ணமயமாகவும் தூய்மையாகவும் இருக்கிறது. மண்டபத்தின் மேல்கூரையில் வரையப்பட்டிருக்கக்கூடிய ஓவியங்கள் மிகவும் தெய்வீக தன்மையோடும் தத்ரூபமாகவும் அமைந்திருப்பது கூடுதல் சிறப்பு. மக்கள் தங்களது பிரார்த்தனைகளை சீட்டில் எழுதி கட்டும் வழக்கத்தை இந்த ஆலயத்தில் நம்மால் பார்க்க முடியும். நவகிரக சந்நிதி தனியாக இருப்பினும் சனி பகவான் தனியாக பொங்கும் சனீஸ்வரராக காட்சி தருகிறார். பொதுவாக அம்பாள் இடது காலை மடித்து வலது காலை அசுரன் மீது பதியுமாறு அமர்ந்திருப்பாள். ஆனால் உறையூர் வெக்காளியம்மனோ கால் மாற்றி அமர்ந்திருப்பது வித்தியாசமான கோலமாகவே அமைந்திருக்கிறது. கூரை இல்லாமல் இருக்கும் இவளை வணங்கும் நமக்கு குறை ஏதும் வருவதில்லை.